நீ செய்த தியாகம் என்ன? கரூர் 10 தலையை சீண்டும் பெரிய தலைகள். இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. நிபந்தனை ஜாமீன் உடன் பிணையில் வெளியே வரும் senthilbalaji அமைச்சரவை குறித்து பல்வேறு தகவல்கள் கசிந்துள்ளன. விரைவில் அமைச்சரவை மாற்றம் நடக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுக மூத்த அமைச்சர்கள் கூறிய கருத்துகள் வேகமாக பரவி வருகிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் senthilbalajiக்கு நிபந்தனை ஜாமீன் அளித்து உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. பல்வேறு இக்கட்டான சூழ்நிலை கழித்து இன்று உச்சநீதிமன்றத்தில் சில நிபந்தனைகளுடன் வாரந்தோறும் திங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு சென்று கையெழுத்திட வேண்டும், 25 லட்சம் ரூபாய்க்கான சொந்த பிணைத்தொகை மற்றும் அதற்கு இணையான இரு பிணையதாரரின் பிணையை வழங்க வேண்டும், சாட்சி ஆதாரங்களை கலைக்க முற்படக்கூடாது, senthilbalaji வெளிநாடு செல்ல தடை, பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும், விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், உரிய காரணங்கள் இல்லாமல் வாய்தா கோரக்கூடாது என நீதிமன்றம் நிபந்தனை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் senthilbalajiக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முதலமைச்சர் mkstalin விரைவில் வெளியிடுவார் என திமுக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அமைச்சரவை இலாக்கா மாற்றம் மற்றும் senthilbalaji அமைச்சராவது குறித்த அறிவிப்பு சேர்ந்தே விரைவில் வெளியாகும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அமைச்சரவையில் தற்போது 33 அமைச்சர்கள் உள்ள நிலையில் ஒரு அமைச்சரவை இடம் காலியாக உள்ளது. இன்று மாலை அல்லது நாளை சிறையிலிருந்து வெளியே வருவார் senthilbalaji. இதனால் நீதிமன்ற காவல் நீட்டிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. senthilbalajiயின் இந்த நிபந்தனை ஜாமீனை அடுத்து கரூர், கோவை என கொங்கு மண்டலமே ஆருயிர் சகோதரர் senthilbalajiக்கு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என முதல்வர் ஸ்டாலின் வரவேற்பு கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் முத்துசாமியிடம் செய்தியாளர்கள் senthilbalajiக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படுமா என கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் முத்துசாமி, senthilbalajiக்கு ஜாமீன் கிடைத்திருப்பதை மகிழ்ச்சியான செய்தியாக கருதுகிறோம். அவருக்கான அமைச்சர் பொறுப்பு குறித்து கட்சித் தலைவர் முதல்வர் முடிவெடுப்பார் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசியல் விமர்சகர்களோ senthilbalaji என்ன சுதந்திரத்திற்காக சிறைக்கு சென்று வந்தாரா, திமுக தியாகம்க்கு அர்த்தம் தெரியாமல் தியாகம் என பேசி வருகிறது. senthilbalaji வந்ததால் நிர்வாகிகள் வேண்டுமானால் கொண்டாடலாம். ஆனால் மூத்த அமைச்சர்கள் குறிப்பாக முத்துசாமி எல்லாம் அல்ல இல்லாமல் இருக்கிறார், தனது பதவி பறிக்கப்படும் என்ற பயத்தில் இருக்கிறார் என கூறுகின்றனர். ஒரு பக்கம் senthilbalajiக்கு எதிராக திமுக மூத்த அமைச்சர்களே அமலாக்கத்துறைக்கு ரிப்போர்ட் எடுத்து கொடுத்ததும் கொங்கு பகுதியை தன்வசம் வைத்திருக்க பலர் திமுகவில் senthilbalajiக்கு எதிராக வேலை பார்த்தது தெரியவந்துள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்க்கட்சியினரும் senthilbalaji வருகையை பயத்தில் இருந்தாலும் அவர் என்ன தியாகம் செய்து வந்தார், அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக குற்றம் சாட்டியது, அதனாலேயே சிறைக்கு சென்று வந்தார் என்று கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.